எல்லாருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரிஷபம் ராசிக்காரர்களே, ஆவணி மாத பலன் உங்களுக்கு ஆரம்பமே வெகு தலைவலியாக இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு ஆவணி மாதத்தில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்க இருக்கிறீர்கள். இதுவரை இழுபறியாக இருந்து வந்த பூர்வீகத்தில் உள்ள சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கூட்டாளி மூலமாகவோ உங்களுடைய வாழ்க்கை துணைவர் சம்பந்தமாகவோ ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய வண்டி வாகன சுகாதிபதி சொத்து ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியாதிபதி ஸ்தானத்தில் வரும்போது திடீரென்று கடன்பட்டு வீடு கட்ட நேரும், கடன் வாங்கி ஒரு வண்டி வாகனம் வாங்க நேரும். படிக்கின்ற மாணவ கண்மணிகள் படிப்பு நிமித்தமாக கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உடல்நிலையில் அப்பப்ப சிறு சிறு தொல்லைகள் இருந்து வந்தாலும் மாறக்கூடிய சூழல்தான். மாதத்தின் முடிவில் நீங்கள் கட்டக்கூடிய வீட்டிலோ ஒரு நல்ல மாற்றத்தை சந்திப்பீர்கள். புதுமையான முறையில் வீடு கட்ட வேண்டும் என்று ஆலோசனை செய்வீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியடையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைகிறது. ஆக மாதத்தின் ஒரு 10 தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய தனம் குடும்பஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு செல்வார். அங்கிருந்த தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துக்கு செல்கிறார். அப்ப சுகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வேலையில் சர்வீஸ் கட்டு ஏற்படலாம், அல்லது வேலையில் மாற்றம் ஏற்படலாம், உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். நெடுநாட்களாக வேலை பார்த்த இடத்தில் சிறு கரைச்சல்கள் ஏற்பட்டு மாறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் சில ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்பு இருக்கிறது. சில கட்டி கொடுத்த பெண் குழந்தைகள் பூர்வீக ஸ்தானத்துக்கு பிறந்த இடத்துக்கு சென்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாங்கள் குன்றின் மேல் உள்ள முருகனை வழிபாடு செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள்.